பலமான சாட்சிகள் என்கிற தலைப்பில் 11/5/2025 அன்று தாஸ் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணினார். அப்போது அவர் பலமான சாட்சிகள் இப்படி இருப்பார்கள் என்று சொல்லுகிறார்.
சாட்சி என்றால் தங்களுடைய தெய்வீக அனுபவத்தை ஜீவியத்தின் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் வெளிப்படுத்தி காண்பிக்கிற அனுபவம்.
அப்படி என்றால் ஜீவியத்தில் வேஷத்திலும் தேவ பக்தி இருக்க வேண்டும். இந்த வேஷத்தை பார்த்து நாங்கள் உங்களை ஆவிக்குரியவன் என்று நம்பலாம். பேச்சின் மூலமாகவும் வெளிப்படுத்தி காண்பிக்கிற அனுபவம் என்பது ஒன்று, தான் பேச்சிலும் குற்றமற்றவனாக வாழும் அனுபவத்தை சொல்ல வேண்டும். அல்லது தன்னுடைய பேச்சினால் இன்னின்ன இடரல் உண்டாகி தன் ஜீவியத்திற்கு கேடு உண்டானது, அதனால் அதன் பிறகு நான் ஒரு பேச்சில் கூட குற்றமற்றவனாக ஜீவிக்கிறேன் என்றும் சொல்ல வேண்டும். இந்த இரண்டையும் செய்யாமல் கள்ள பிரசங்கம் மட்டும் பண்ணினால் இந்த தாஸ் பாஸ்டர் எப்படி ஒரு சாட்சி ஆக முடியும்? இவர் எப்படி சாட்சிகளை உருவாக்க முடியும்? ஒன்றும் நடக்காது. எப்ப கிழவன் சாவான், கட்டில் காலியாகும், ஏறி உட்காரலாம் என நினைத்து தாஸ் பாஸ்டர் குரியன் ஐயா சாவதற்கு காத்திருந்து சவால் விட்டு பேசினது தப்பு இல்லையா? அப்படியானால் லூக்கா 6:45 இருதயத்தின் நிறைவினால் அவனவன் வாய் பேசும் என்று இயேசு சொன்னது பொய்யா? செல்வராஜ் ஐயா தாசு இவன் யூதாசாக்கம் இவனுக்கு ஸ்தானம் எடுக்கணும் என்று சொன்னது பொய்யா? அப்படியானால் தாஸ் பாஸ்டர் இயேசுவை விட மேலானவரா? இந்த தாஸ் பாஸ்டர் போன்றவர்களின் முன்புள்ள தந்திரமான பேச்சுகளினால்தான் சபைக்கு கேடுகள் வந்ததும் வந்து கொண்டே இருப்பதும் ஆகும். இது மாற்றமில்லாத சத்தியம். அது எப்படி என்றால், தன்னை எல்லாரும் நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு வகை விலாங்கு மீனை போல பாம்பை காணும் போது தலையை காட்டி, மீனை காணும் போது வாலை காட்டி சமயம் கண்டது போல பேசி கெடுத்தார். இன்று அது கண்ணியில் முடிந்து சபைக்கு பல கேடுகளை வருத்தி கொண்டே இருக்கிறது. இனி இதை பார்ப்பவர்கள் தாஸ் பாஸ்டரை தேவையில்லாமல் குற்றம் சொல்லுகிறேன் என்று போய் ஜோயல் ஐயாவுடன் சொல்லுவார்கள். போய் சொல்லி சபையை தீர்த்து கட்டுங்க. இந்த குற்றங்களை தாஸ் பாஸ்டர் மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு சபை வளர்ச்சிக்கு உதவாவிட்டால் குற்றத்தை ஒத்துக்கொள்ளும் வரை உபாதிக்கிறவர்களிடத்தில் ஒப்புக் கொடுத்தார் என்பது போல சம்பவிக்கும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.